பிள்ளையாரப்பா, இப்பதான் முத முதல்ல புது தொழில் ஆரம்பிக்க போறோம்.
எல்லாம் நல்லபடியா நடக்க நீதான்ப்பா அருள் புரியணும்.
சீக்கிரம் வாங்கம்மா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள வேலையை ஆரம்பிக்கணுமா இல்லையா? குடிங்க. குடுமா குடு, காசை குடு, காசை அள்ளி குடுமா.
எல்லாம் ஒரே சில்லறையா இருக்கு.
எவ்வளவு தேரும்?
என்ன ஒரு 100-200 ரூபா தேரும்.
200 ரூபாய் வச்சுட்டு என்னங்க பண்ண முடியும்?
இரு இரு, வேற எவனா மாட்டானா பாப்போம். யாரோ வராங்க, அமைதியா இரு.
பிள்ளையாரப்பா, இந்த வயசுல வேலை தேடி சென்னைக்கு வந்திருக்கேன். சென்னையில யாரையும் தெரியாதுன்னு சொன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை தனியா அனுப்ப மாட்டாங்க. அதனால சென்னையில விநாயகர் ஒருத்தர் இருக்கான், அவன் வீட்டுல தங்கி வேலை தேடிக்கிறேன்ட்டு உன் பேரை சொல்லிட்டு நான் இங்க வந்துட்டேன். நான் இங்க தங்குறதுனால உனக்கு ஒன்றும் பெரிய ஆட்சேபணம் இல்லையே. நீ என்ன சொல்ல போற? எத்தனை லட்சம் பேர் வந்து போறாங்க, அது கூட நீ ஓரமா தங்கிடான்னு சொல்ல போற. உனக்கு தாராள மனசு. பிள்ளையாரப்பா, என் பொண்டாட்டி தான் போன் பண்றா, அவள்கிட்ட பேசிட்டு உன்கிட்ட பேசுறேன். செங்கமலம் சொல்லு. செங்கமலம் வந்துட்டம்மா, காலையிலே வந்துட்டம்மா.
என்னங்க சென்னைக்கு போயிட்டீங்களா? விநாயகத்தை பாத்துட்டீங்களா?
பாக்குறதா? பார்த்து அவன் கூட தானே பேசிட்டு இருக்கேன்.
நீங்க அவர் இருக்கிற இடத்துல தங்க சம்மதிச்சிட்டாரா?
அவனுக்கு என்னம்மா, உலகம் பூரா இடத்த வாங்கி கட்டி போட்டிருக்கான். நான் தங்கிக்கிறேன்னு கேட்ட உடனே, டேய் நீ பாலிய சிநேகிதன்டா, தாராளமா தங்கிடான்னு சொல்லிட்டான்.
இப்பதாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு. அவங்க ஒய்ஃப் ஏதோ சொல்ல மாட்டாங்களே.
ஒய்ஃபா? அவனுக்கு கல்யாணமே ஆகலமா, பேச்சுலரு.
அதுக்காக அவருக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துறாதீங்க. சீக்கிரமே கை நிறைய சம்பாதிக்கிற மாதிரி ஒரு நல்ல வேலையை தேடிக்கங்க.
சரிம்மா, நீ பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க. என் பொண்டாட்டி 2000 ரூபா கொடுத்தா, பஸ்ஸுக்கு 200 ரூபா போக மீதி பணம், வாட்சி, மோதிரம் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு. நீ பத்திரமா பாத்துக்க. இந்த பணம் தீர்றதுக்குள்ள ஒரு நல்ல வேலையா தேடி கொடுத்துரு பிள்ளையாரப்பா. யாருப்பா நீ?
நான் தான் வி நாயகம்.
விநாயகமா?
ஆமா.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரு?
என் பொண்டாட்டிங்க.
நீ பேச்சலர்னு கேள்விப்பட்டேன். சரி சரி, உன்னோட பர்சனல் விஷயத்துல நான் தலையிடல.
சரி, கை நீட்டு.
எதுக்கு?
கை நிறைய காசு கேட்டல.
ஆமா.
அப்ப கை நீட்டு.
அப்ப குடு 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 குடு. பிள்ளையாரப்பா, கை நிறைய காசு கேட்டானே கொடுத்துட்டீங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டீங்கன்னா அது போதுப்பா.
கண்ணை மூடு.
எதுக்கு?
வேலை தரதான்.
நீ வேலை தரதா நான் எத்தனை முறை வேணாலும் கண்ணை மூடுவனே.
இந்த ஒரு தடவை மட்டும் கண்ணை மூடு.
பிள்ளையாரப்பா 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 பிள்ளையாரப்பா. கண்ணை திறக்குவா? என் பேக்கு, என் பேக்கு. ஓ, 200 ரூபாய் சில்லறைய கொடுத்துட்டு 1800 ரூபாய் வாட்சி மோதிரம் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டியேடா. விநாயகா விநாயகா.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார். உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார்.
ஏன் அழுவுற? அழுவது கேட்க ஆட்களும் இல்லை, ஆறுதல் வழங்க யாருமே இல்லை, ஏழைகள் வாழ இடமே இல்லை, ஆலயம் எதிலும் ஆண்டவன் இல்லை, காகித ஓடம் கடலலை மீது போவது போலே மூவரும் போவோம்.
இந்த வச்சுக்க, மீதி நைட்டு பார்த்துக்கலாம்.
இதுக்குன்னே பஸ்ல வராங்க.
இந்தாம்மா வாங்கிக்க.
எனக்கு வேணாங்க, சில்லறை இருந்தா கொடுங்க.
இது உன் உடம்புக்காக கொடுக்கல, உன் குரலுக்காக கொடுத்தேன். ரொம்ப இனிமையா பாடுறேன்.
எனக்கு வேணாங்க.
ம்.
வண்டி அடியா போலாம்.
பிச்சைக்காரியா இருந்தாலும் பீஸ் சூப்பரா இருக்கடா. எங்க அவ?
ஏய் அதோ இருக்காடா.
ஏய் வாடா.
எப்படின்னா சார் முச்சுங்க.
ம் மச்சி
இங்கேயும் வந்துட்டாங்களா? யார் நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
நீதாம்மா வேணும்.
உன்ன மாதிரி அழகான பொண்ணுங்க இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா என் நெஞ்சே வெடிச்சிடும் போல இருக்கு.
எங்க கூட வா, உன்னை நல்லா வச்சு பாத்துக்கிறோம்.
ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நானே பிளாட்ஃபார்ம்ல இருக்கேன்.
நீ ஏன் பிளாட்ஃபாரத்தில் இருக்க? பக்கத்துல ஏசி ரூம் போடுறேன், வரியா?
நீங்க நினைக்கிற மாதிரி பொம்பளை நான் கிடையாது. எனக்கு ஏசி ரூம் எல்லாம் எதுவும் வேணாம், இந்த பிளாட்ஃபார்மே போதும்.
ஆ, பணம் அதிகமாக எதிர்பார்க்கிறியா?
நீங்க கிளம்புங்க.
நீ எவ்வளோ கேட்டாலும் தரேன், ஓகேவா?
டேய், மனுஷ ஜென்மங்க தானடா நீங்கெல்லாம். ஒரு தடவை சொன்னா புரியாது?
ஏய் என்னடி குரலை வசதி பேசுற? எங்க தயவு இல்லாமல் இந்த பஸ் ஸ்டாண்டில் வாழ முடியுமா?
இதானே.
ஏதோ அழகா இருக்கியேன்னு ஏசி ரூம் போடலான்னு பார்த்தா நீ இந்த பிளாட்ஃபார்மே போதுன்ற. உனக்கு ஓகேனா எனக்கும் ஓகே தான். வாடி போலாம், வாடி.
ஏய் விட்றா.
ஏய்
ஏய்,
இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் டேய்
இல்லைண்ணே, புதுசா இருக்குன்னு விசாரிச்சுட்டு இருந்தேனே.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அவ நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு இல்ல. போங்கடா போங்க.
அண்ணே, உங்க ஆளுன்னு தெரிஞ்சா நாங்க என்ன இதெல்லாம் பண்ண போறோம்? சரிண்ணே வாடா போலாம்.
வாடா.
சாப்பிட்டியா?
சாப்பாடெல்லாம் கொட்டிடுச்சு.
இந்தா.
இல்லைங்க வேணாம்,
பரவாயில்ல வாங்கிக்க. எனக்காக வாங்கின, நீ சாப்பிடு.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. கொஞ்ச நேரம் இங்க இருக்கீங்களா?
இருக்கிற.
அம்மா எனக்கு சாப்பாடு வேணாம், தூக்கம் வருதுமா.
வா படுத்துக்கோ.
ம்.
அந்தால பார்த்து ஏன்டா பயப்படுற நீ? அந்தால ரெண்டு தட்டு தட்டு தூக்கி போட்டு அவளை தூக்கி போய் இருக்கலாம் மச்சான்.
ஏய், அவன் எங்க அண்ணன் ஃப்ரெண்டுடா. இல்லைன்னா வேற மாதிரி பண்ணியிருப்பேன் தெரியுமா?
ஏய் என்னடா பண்றது? ச்சே
வேற என்ன பண்றது, இரு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அவங்க ரெண்டு பேரும் அங்க நின்னு நம்மளதான் பாத்துட்டு இருக்காங்க.
அவனுங்க கிடக்குறானுங்க வீடு, நான் பார்த்துக்கிறேன். அம்மா, உன் பேர் என்ன?
ஆனந்தம்.
ஆனந்தம். உனக்குன்னு யாருமே இல்லையா?
என் கணவர் இறந்த பிறகு சொத்துக்கு ஆசைப்பட்டு என் சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. எங்க போறதுனே தெரியல.
என் கூட வரியா? என்ன பார்க்குற? உன் பாட்டை கேட்டிருக்கிறேன். உன் குரல் ரொம்ப இனிமையா இருக்கும். அதை விட உன் கற்பை காப்பாத்திக்க நீ போராடினியே, அதை பார்த்தப்ப உன் மேல ரொம்ப மரியாதை வந்துடுச்சு. நான் இந்த பஸ் ஸ்டாண்டில் பார்த்ததெல்லாம் ரொம்ப மோசமான பொம்பளைங்களை தான். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உண்மையா சொல்றீங்க?
நிஜமாக தான் சொல்கிறேன்.
என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களா?
இப்போவே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன்.
கண்டிஷனா?
இந்த பையனை விட்டு வந்துடுறியா?
ஐயோ வேணாங்க, சின்ன பையன்.
பொம்பளை பிள்ளைன்னா யோசிக்கலாம், ஆம்பளை பையன் தானே, ஏன் பயப்படுற?
ஐயோ பையனை விட்டுட்டு நான் எப்படிங்க?
நீ ஏன் யோசிச்சு முடிவெடு. நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். அப்போ நான் கிளம்புறேன், வரேன்.
மச்சான் போயிட்டான்டா அவன்.
மச்சி, இதை விட்டா வேற சான்ஸ் கிடைக்காது, அவளை தூக்கிடலாம்.
வாடா. ஓய் நில்றி நில்றினா.
கொஞ்சம் நில்லுங்க.
என்னாச்சு?
அவங்க
பையன் எங்க?
அவனை விட்டுட்டு வந்துட்டேன்.
சரி வா, வண்டியில ஏறு. உட்கார்.
அம்மா எங்கம்மா போற?
சின்ன பையனை விட்டுட்டு வந்துட்டேன். மனசெல்லாம் பதறுது.
அம்மா போகாதம்மா.
உன்னை கூட்டிட்டு போனா என் ஒய்ஃப்னு சொல்லிக்கலாம். அவ்வளோ பெரிய பையனை கூட்டிட்டு போய் அக்கம் பக்கத்தில் நான் என்ன சொல்றது சொல்லு?
அம்மா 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 அம்மா.